வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தமிழ்நாட்டோட ஒரு பாரம்பரிய ரகம் இது. இந்த வாழையை வந்து வெள்ளத்தொழுவன் அந்த நேமில் வந்து இதை கூப்பிடுவாங்க. இது பரவலாக பார்த்திங்கன்னா kanyakumari மாவட்டத்தில் மட்டும்தான் இது கிடைக்கும். இது kanyakumari மாவட்டத்தை தள்ளி வெளியே எங்கேயுமே இருந்த மாதிரி தெரில. இது ஒரு நல்ல ஒரு ரகம். இந்த பழம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டில் வந்து ஒரு ரொம்ப ஒரு டேஸ்டான பழம் இது. இது கிட்டத்தட்ட ஒரு exotic variety மாதிரி. இது வந்து ரொம்ப இந்த பழம் ரொம்ப நம்மளுக்கு மார்க்கெட்டில் கிடைக்காததுனால ஸோ இது இதை வந்து exotic வெரைட்டினே ஒரு சொல்லலாம். ஸோ அதனால தான் இதை நம்ம கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக இந்த வாழை மரத்தை நம்ம காப்பாற்றி அதை கொண்டு வந்துட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் இந்த ட்ரிப்பு இது காய்ச்சிருக்கு. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா போன வருஷம் நம்ம இதில் ஒரு கொலையை வந்து நம்ம அறுவடை பண்ணோம். இந்த வருஷம் மறுபடியும் நம்ம இதை இதில் ஒரு கொலையை நம்ம அறுவடை பண்ணுறோம். இதில் என்னொன்று பார்த்திங்கன்னா இப்போ இந்த கொலையை வந்து நம்ம அறுவடை பண்ண அப்புறமா இந்த தண்டு பகுதி வந்து அதுவுமே வந்துட்டு நிறைய ஒரு ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இப்போ இதுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன தண்டு இருக்கும். இதை உள்ள நம்ம எடுக்கும்போ எடுக்கும்போது இதுக்கு உள்ளாடி ஒரு சின்ன தண்டு இருக்கும். இந்த தண்டை வந்து நம்ம ஒரு கூட்டோ இல்லைன்னா பொரியலோ வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நிறைய நோய்களுக்கு வந்து இது ஒரு சிறந்த மருந்து. அதனால இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இன்றைக்கி வீட்டில் வந்துட்டு மதியம் சாப்பாட்டுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது போக இதில் வந்துட்டு நமக்கு அளவுக்கு மீறி இருந்துச்சு அப்படின்னா பக்கத்து வீட்டில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் நம்ம இதை கொடுக்கலாம். ஸோ அதனால் இதை இதை வந்து சுத்தமாக கொஞ்சம் கூடவே நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதே கிடையாது. அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா நிறைய ஓலை வேஸ்ட்டுகள்லாம் இருக்குது. இப்போ அந்த தண்டு பகுதியில் நிறைய வெளியே நிறைய வேஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வாழை இலை இது எல்லாமே ஒரு வேஸ்ட்டு தான். ஆனால் அதையும் நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. அதையுமே நம்ம எல்லா செடிகளுக்கும் பக்கத்தில் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு குழி ஒன்று தோண்டி அதில் நம்ம போட்டு மூடி விட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் இந்த செடிகள் எல்லாமே அதுக்கு நல்ல உரமாயிரும். இந்த மாதிரி நம்ம பராமரிக்கும் போது எந்த ஒரு செடியும், அதாவது இந்த இது மட்டும் இல்லை, நீங்களும் இந்த மாதிரி பராமரிச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு செ ஒரு செடியிலிருந்து நம்ம ஒரு நல்ல ஒரு அறுவடையை வந்து ஈஸியாகவே பண்ண முடியும்.